வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் நீ மோதும்.
ஏய், எதுக்கடி இப்படி ஏற இறங்க பார்த்துட்டு இருக்க? இல்லடி, நம்ம மதுவா இதுன்னு பார்த்துட்டு இருக்கேன். என்னாலேயே நம்ப முடியலடி. போதும் போதும், ரொம்ப கிண்டல் பண்ணாத. ஏற்கனவே எல்லாரும் கலாய்ச்சிக்கிட்டே இருக்காங்க. எங்க அம்மாவால தான் இதெல்லாம். போய் வச்சுக்கிறேன். ஏண்டி, அம்மா என்ன சொன்னாங்க? அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்காதடி. எங்க அம்மா பத்தி தான் உனக்கு நல்லாவே தெரியுமே, அப்புறம் என்ன புதுசா கேட்குற? சரி சரி, அம்மா சொன்னாங்கன்னா அதுல 1000 அர்த்தம் இருக்கும்டி. உனக்கு கல்யாணம் ஆக போகுதுல, அதனால தான் இப்படிலாம் அம்மா கிளம்ப சொல்லியிருப்பாங்க. Not bad. ஆனா பார்க்க அழகா இருக்கடி. இப்படி வேற சொல்லிரு. எல்லாரும் இப்படிதான் சொல்றீங்க. மொதல் கலாய்க்கிறது, அப்புறம் அழகா இருக்கேன்னு சொல்றது. எல்லாரும்னா வேற யாரோ நான் சொன்ன மாதிரியே சொல்லியிருப்பாங்க போலயே. யார் சொன்னது? வேற யாரு, நம்ம அரவிந்த் சார் தான். ஓ, அவருமே அப்படி சொல்லிட்டாரா? ஹேய் போதும்டி, ரொம்ப சிரிக்காத. நானே இன்னைக்கு எத்தனை பேர்கிட்ட அசிங்கப்பட போறேன்னு நினைச்சு பயந்துட்டு இருக்கேன். ஹே, இதுல என்னடி இருக்கு? ஃப்ரீயா விடு. ஆமா, அரவிந்த் சார் மட்டும்தான் சொன்னாரா? ஏன் உங்கால அருண் சொல்லலையா? அதை ஏண்டி கேக்குற? அவன் தான் காலையில ஆரம்பிச்சு வச்சவனே. என்னடி காலேஜ் நினைச்சியா கல்யாண வீடு நினைச்சியான்னு ஆரம்பிச்சிட்டான் காலங்காத்தாலேயே. ஆனா காலேஜ் வந்து இறங்கும்போது ஒரு லுக்கு விட்டான் பாரு, அதுல 1000 அர்த்தங்கள் இருந்துச்சுடி. அதை நான் முழுசா அனுபவிக்க முன்னாடி அரவிந்த் சார் வந்துட்டாரு. என்ன, அரவிந்த் சார் வந்துட்டாரா? ஆமாப்பா, அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன பிரச்சனைனே தெரியல, சொல்லவும் மாட்டேங்கிறான். அரவிந்த் சார்கிட்ட நான் பேசினாலே அருணுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஆனா அவரா என்கிட்ட வந்து பேசும்போது நான் எப்படி அவாய்ட் பண்ண முடியும் சொல்லு? சிந்திக்க வேண்டிய விஷயம்தான். ஆனா மது, அருண் சார் ஒன்று சொல்றாருன்னா அதுக்கு பின்னாடி கண்டிப்பா சாலிடான ஒரு ரீசன் இருக்கும். நீ என்ன நினைக்கிற? அதாண்டி எனக்கு புரியல. அன்னைக்கு ஒரு நாள் ஈவினிங் அரவிந்த் சார் கூட நான் ஷாப்பிங் போயிருந்தேன். அப்போது அருணை வர சொன்ன விஷயத்தையே நான் மறந்துட்டு போயிட்டேன். அதனால ரொம்ப டென்ஷன் ஆயிட்டான். நான் கூட அன்னைக்கு என் மேலே இருந்த கோவத்தில் தான் அரவிந்த் சாரையும் கண்டபடி திட்டுறான்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். ஆனால் இன்னைக்கு காலையில் பார்த்தா, அப்பா அரவிந்த் சாரை பார்த்தோன்னே அவனோட முகமே மாறிடுச்சு. இவ்வளோ கோவப்பட்டான் தெரியுமா?
என்ன சொல்ற? நம்ம அருண் கோவப்பட்டாரா? ஆமாண்டி, அதுவும் நம்ம அரவிந்த் முன்னாடியே கோவப்பட்டான். மது, இதெல்லாம் யோசிச்சு பார்க்கல ஏதோ பிரச்சனையா இருக்க மாதிரி தெரியுதுடி. நீ எதுக்கும் அரவிந்த் கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இரு. அப்பதான் உனக்கும் அருணுக்கும் இடையில எந்த பிரச்சனையும் வராம இருக்கும். எனக்கும் அப்படிதான் தோணுது. சரிடி, நீ கிளாஸ்க்கு போ, நம்ம அப்புறமா மீட் பண்ணலாம். ஏய் ஒரு நிமிஷம்டி, பாரேன், நான் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். என்ன சொல்ல வந்த? இன்னைக்கு இந்துவோட பர்த்டே, நான் ஈவினிங் ஷாப்பிங் போலான்னு இருக்கேன், நீ வரியா? ஹேய், இன்னைக்கு நம்ம இந்துக்கு பர்த்டேவா? ஏண்டி நேத்தே சொல்லியிருந்தீங்கன்னா நம்ம போயிருக்கலாம். இன்னைக்கு பர்த்டேக்கு இன்னைக்கு போய் ஷாப்பிங் பண்றதா? ஹேய், நான் நேத்தே போகணும்னு பிளான்லாம் பண்ணேன்ப்பா, மறந்து போயிட்டேன். இன்னைக்கு ஈவினிங் ஷாப்பிங் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிடலாம். ஆ, நம்ம ஈவினிங் போய் அவளுக்கு ப்ரெசென்ட் பண்ணிக்கலாம். அருணும் ஈவினிங் வரேன்னு சொல்லியிருக்கான், நம்ம 3 பேரும் சேர்ந்தே போயிடலாம். ஏண்டி இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியல? உங்க ஆள் வர்றாருன்னு சொல்ற, நீயும் அவரும் ஜோடியா பைக்ல போயிருவீங்க, நான் எப்படி வருவேனா? ஹேய், ரொம்பலாம் யோசிக்காதடி, நான் ராஜு வேணா வர சொல்றேன், நீயும் ராஜு ஒன்னா வந்துருங்க. ஏய் ஏ கீர்த்தி, ஆ ஏண்டி நான் உன்கிட்ட தாண்டி பேசிட்டு இருக்கேன், எந்த பதிலுமே சொல்லாம இருந்தா என்ன அர்த்தம்? இல்ல உங்க அண்ணன் வருவாரா? ஏன் வரமாட்டான்? அதெல்லாம் நான் சொன்னா வரத்தான் செய்வான். நீ ரெடியா இரு, நான் வர சொல்றேன். <laughs> இங்க பாரு மது, எதுவா இருந்தாலும் உங்க அண்ணன் கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லு. அப்புறம் உங்க அண்ணனால வர முடியாட்டி என்ன பண்றது? சரி, அதுவும் கரெக்ட் தான். நான் அவன்கிட்ட பேசிட்டு உனக்கு கூப்பிடுறேன். அடி பாவி, எங்க அண்ணன் வந்துருவாண்டி, நீ தைரியமா ரெடி ஆகுன்னு சொல்லுவேன்னு பார்த்தா எங்க அண்ணன் கிட்ட கேட்டுட்டு சொல்றேன்னு சொல்ற. ஹே, நான் இதை தாண்டி முத சொன்னேன், நீ தான் என்ன குழப்பின. இப்ப திரும்ப என்னடானா நீ ஏன் இப்படி பேசுற? இங்க பாரு, அதெல்லாம் ராஜு வந்துருவான், நீ ரெடியாகு, பாத்துக்கலாம். சரிம்மா தாயே, அப்படி உங்க அண்ணன் வரலைன்னா நான் பஸ்ல கூட வந்து அங்க வந்து உங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறேன், சரியா? நீ இப்ப நிம்மதியா கிளாஸ்க்கு போ. சரிடி. இவ சொல்லிட்டு போறத பார்த்தா ராஜு வருவானா இல்லையானே தெரியலையே. சரி, நம்ம வேலையை பார்ப்போம். இந்த பொண்ணு எதுக்கு இங்க உட்காந்து அழுதுட்டு இருக்கா? ஹாசினி மேம், என்னாச்சு? கிளாஸ் ஹவர்ஸ்ல இங்க உட்காந்து அழுதுட்டு இருக்க? நீ எம்காம் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட் தானே? Yes ma'am. Ma'am sorry ma'am, நான் இப்பயே கிளாஸ்க்கு போயிடுறேன் மேம். இல்ல மேம், சாரி மேம், தெரியாம பண்ணிட்டேன். இனிமேல் இப்படி கிளாஸ் ஹவர்ஸ்ல வெளியில வர மாட்டேன், ப்ளீஸ் மேம். இங்க பாரு ஹாசினி, முதல்ல பதட்டப்படாம பேசு. உன்ன மாதிரி இருக்கிற ரேங்க் ஹோல்டர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இப்படி கிளாஸ் ஹவர்ஸ்ல வெளியில வர மாட்டீங்களே, அதுவும் வெளியில வந்து உட்காந்து அழுதுட்டு இருக்க, என்னாச்சு?
மேம், இங்க பாரு ஹாசினி, அழாத. என்ன உன்னோட அக்கா மாதிரி நினச்சி உன் மனசுல இருக்க கஷ்டத்தை சொல்லு. என்னாச்சு? எதை நினச்சி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்க? மேம், எங்க கிளாஸ்ல தர்ஷன் ஒரு பையன் இருக்கான் மேம். எப்ப பாரு அவன் என்னை லவ் பண்ண லவ் பண்ணுன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கான் மேம். என்னால் அவன் பண்ற டார்ச்சரை தாங்க முடியல மேம். ஒழுங்கா கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க கூட முடியல மேம். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. முதல்ல அழுகிறத நிறுத்து ஹாசினி. ஒரு பையன் நம்மளை டார்ச்சர் பண்ணானா உடனே அழுகிறனால தான் அவனுங்களுக்கு நம்மளை கண்ட இளக்காரமா போகுது. நீ தைரியமா இருந்து அவனை ஃபேஸ் பண்ணணும். மேம், ஆரம்பத்தில் நானும் உங்களை மாதிரி தைரியமாக தான் மேம் ஃபேஸ் பண்ணேன். ஆனால் நாளாக நாளாக அவனோட டார்ச்சர் ரொம்ப அதிகமாயிருச்சு மேம். முந்தியெல்லாம் அவன் காலேஜில் மட்டும் தான் மேம் என்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தான். இப்போ என் வீட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்க கடையிலேயே எந்த நேரமும் இருக்கான். எப்போ பாரு என்னை பார்த்து சைகை காமிச்சுக்கிட்டே இருக்கான். என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல மேம். எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருமோ என்னமோன்னு பயமா இருக்கு மேம். அம்மாக்கு தெரிஞ்சிருமோ என்னமோன்னு பயப்படுறத விட நீயே உங்க அம்மா கிட்ட இப்படி ஒருத்தன் என்னை டார்ச்சர் பண்றாமான்னு சொல்லலாமே, ஏன் பயப்படுற? இல்ல மேம், நாங்க ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். எங்க அம்மா வீட்டு வேலைக்கு போய் தான் என்னை படிக்கவே வைக்கிறாங்க. அப்படி இருக்கையில இந்த காலேஜில் நான் நிம்மதியா இல்லைன்னு தெரிஞ்சா அவங்க ரொம்ப கவலைப்படுவாங்க மேம். பாவம் எங்க அம்மா எனக்காக தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கையில நான் இப்படி ஒரு பையன் என் பின்னாடி சுத்துறான்னு சொன்னா அவங்களால தாங்கிக்கவே முடியாது. அப்படியே மிஞ்சி மிஞ்சி போனாலும் என்னை காலேஜ் அனுப்புறதே நிப்பாட்டிடுவாங்க மேம். எனக்கு அதை நினைக்கும் போது தான் ரொம்ப பயமா இருக்கு. நான் நல்லா படிக்கணும் மேம். படிச்சு என்னோட லைஃப்ல நான் நிறைய அச்சீவ் பண்ணணும். நான் நல்லபடியா என்னோட படிப்பை முடிச்சாதான் நான் நினைச்ச மாதிரி நல்ல கம்பெனில வேலை கிடைச்சி நிறைய சம்பாரிச்சு எங்க அம்மாவை நல்லா பார்த்துக்க முடியும். கவலைப்படாத ஹாசினி, எல்லாம் சரியாயிரும். தர்ஷன் கிட்ட நான் பேசுறேன். இல்ல மேம், அவன் யாரு சொன்னாலும் கேட்க மாட்டான். அவன் ரொம்ப வசதியான வீட்டு பையன். இவன் கூட எதிர்த்து போராடுனா நான் தான் இந்த காலேஜை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை வரும். யாரு சொன்னா அப்படி? வசதியான வீட்டு பையனா இருந்தா அவன் சொல்றதுதான் சட்டமா? ஏன் ஏழைங்க படிக்க கூடாதுன்னு எழுதியிருக்கா என்ன? இங்க பாரு ஹாசினி, எதுவா இருந்தாலும் தைரியமா ஃபேஸ் பண்ண கத்துக்கணும். நம்ம கோலை மாதிரி அழுக ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம எதுக்கு இருக்கவன் இன்னும் பூஸ்ட் ஆயிடுவான். அப்புறம் அவனை வீழ்த்துறது ரொம்ப கஷ்டமாயிரும். இங்க பாரு, நீ தைரியமா இரு. மேம், அவன் இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள நான் அவனோட லவ் அக்செப்ட் பண்ணலைன்னா ஸ்ட்ரைட்டா வீட்டுக்கே வருவேன்னு சொல்லி மிரட்டுறான். எங்க அம்மா கிட்டயே பேசுவேன்னு சொல்றான். எனக்கு என்ன பண்ணனே தெரியல மேம். எங்க அம்மா பாவம், ஒன்றும் தெரியாதவங்க. அவன் ஏதாவது சொல்லி ஏதாவது ஏடா கூட ஆயிருமோன்னு பயமா இருக்கு மேம். சரி, நீ ஒன்று சொல்லு. தர்ஷன் உன் பின்னாடியே சுத்துறான்னு சொல்ற, அவனை உனக்கு பிடிக்காதா?
எதுக்கு இப்ப நீ தலை குனிஞ்சு நிக்கிற? எது வந்தாலும் தைரியமா சொல்லு. மேம்.
மேம், என்னை வர சொல்லியிருந்தீங்களா?
உன் பேர் என்ன?
என் பேர் தர்ஷன் மேம். நீங்கள் இங்கே கெமிஸ்ட்ரி லேபில் இருப்பீங்க, உங்களை போய் பார்க்க சொன்னாங்களே.
யார் சொன்னாங்க?
என்னோட லவ் என்னோட கிளாஸ்மேட் சொன்னாங்க மேம்.
ஓ, உங்களோட கிளாஸ்மேட் பார்க்க சொன்னாங்க. அவங்க பேர் என்ன?
மேம், எங்கள் கிளாஸில் ஹாஸ்னின்னு ஒரு பொண்ணு இருக்கா. அவள் தான் நீங்கள் வந்து கெமிஸ்ட்ரி லேபில் என்னை பார்க்க சொன்னீங்கன்னு சொன்னாங்க. இல்லைன்னா நான் இங்கே வந்திருக்கவே மாட்டேன். சாரி மேம், நான் கிளம்புறேன்.
ஹே ஹலோ ஹலோ, வெயிட் பண்ணுங்க தர்ஷன். நான் இப்போ என்ன சொல்லிட்டேன்னு உனக்கு இவ்வளோ கோவம் வருது? உன்னை யார் வர சொன்னாங்கன்னு தானே கேட்டேன். நான் தான் வர சொன்னேன்.
அப்புறம் எதுக்கு மேம் இத்தனை கேள்வி கேட்குறீங்க?
அது ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக தான். உன்னோட way of talking, way of thinking இதெல்லாம் எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்க வேணாமா?
இப்போ என்ன எதுக்கு மேம் வர சொன்னீங்க? அதை மட்டும் சொல்லுங்க, நான் கிளம்புறேன்.
எங்கே கிளம்புற? ஓ, போய் ஹாசினியை டார்ச்சர் பண்ண வேண்டியது இருக்கோ? அதுக்கு தான் இவ்வளோ அவசரமாக கிளம்பிட்டு இருக்கியா?
ஓ, அப்போ இதான் விஷயமா? இதை பாருங்க மேம், அது என்னோட பர்சனல் விஷயம். என்னோட பர்சனலை பற்றி உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னு எனக்கு எந்த அவசியம் கிடையாது. நான் கிளம்புறேன்.
ஹேய், என்ன பூச்சாண்டி காமிச்சிட்டு இருக்கியா? முத கண்ணாடி காட்டுறா.
இதை பாருங்க, நான் யாருன்னு தெரியாம ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க பேசாம விலகி போயிருங்க. இதுல உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
என்னடா மிரட்டி பாக்குறியா? இந்த மிரட்டலுக்கெல்லாம் ஹாசினி பயப்படுவா, நான் பயப்பட மாட்டேன்.
ஹலோ, முதல்ல நீங்க எங்க டிபார்ட்மெண்ட்டே கிடையாது. அதர் டிபார்ட்மெண்ட் டீச்சரா இருந்தாலும் பரவாயில்லன்னு வந்த பாருங்க, என்ன சொல்லணும்? இது எனக்கும் ஹாசினிக்கும் இருக்கிற பர்சனல் விஷயம். இதெல்லாம் நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னு அவசியம் எனக்கு கிடையாது. வட்டா?
டேய், உன்ன மாதிரி பசங்கெல்லாம் என்னடா நினைக்கிறீங்க? ஒரு பொண்ணை அழுக வச்சுட்டா நீங்களும் ஆம்பளை ஆயிருவீங்களா?
Hello, mind your words.
உன்ன மாதிரி கேடு கட்ட வந்துட்டானா இப்படிதான்டா பேச முடியும்.
என்னோட பொறுமை நீங்க ரொம்ப சோதிச்சிட்டீங்க. என்னால் இதுக்கு மேலே இந்த இடத்துல இருக்க முடியாது.
ஹலோ, ஒரு நிமிஷம். போறதுக்கு முன்னாடி நான் சொல்றதை மட்டும் கேட்டுட்டு போயிடுறியா?
என்ன பெருசா சொல்லிட போறீங்க? ஹாசினி பின்னாடி சுத்தாதுன்னு சொல்வீங்க, அவளை லவ் பண்ணக்கூடாது மறந்துருன்னு சொல்வீங்க, அதானே?
சேச்சா, நான் அப்படியெல்லாம் சொல்ல போறதே கிடையாது. உன்கிட்ட நிறைய கேட்கணும்.
என்ன கேட்கணும்?
ஃபர்ஸ்ட் உன்கிட்ட இருந்தே வரேன். நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இது என்ன மேம் கேள்வி? எம்காம் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கேன்.
நெக்ஸ்ட்?
நெக்ஸ்ட்டு.
நெக்ஸ்ட் எந்த பிளானுமே இல்லையோ? ரொம்ப யோசிக்கிற.
யார் சொன்ன பிளானே இல்லைன்னு? எனக்கும் நிறைய பிளான் இருக்கு.
அது என்ன?
அது எப்படியும் ஹாசினி என்னோட லவ்வை அக்செப்ட் பண்ணிடுவா. நெக்ஸ்ட் இந்த படிப்பெல்லாம் முடிச்ச பிறகு அவளை கல்யாணம் பண்ணிக்குவேன். கல்யாணம் பண்ணிக்கிட்டா அடுத்து குழந்தை குட்டின்னு அப்படியே லைஃப் ஜாலியாக போகும்ல.
ஓ, நீ அந்த அளவுக்கு பிளான் பண்ணிட்டியா? ம், சரி. உங்க அப்பா என்ன பண்றாரு?
எங்க அப்பா பிஸ்னஸ் மேன்.
என்ன?
மேம், அவர் ஒரு பிஸ்னஸ் மேன், தொழிலதிபர் மேம்.
ஓ, தொழிலதிபர் மகனா நீங்க? ம், சரி சரி. ஆனா ஹாசினி யாரோட பொண்ணுன்னு தெரியுமா?
அது அவளுக்கு அப்பா கிடையாதுன்னு தெரியும். அவங்க அம்மா மட்டும்தான் இருக்காங்க.
ம், not bad. நான் நினைச்ச அளவுக்கு நீ மோசமா இல்லை. ஓரளவுக்கு அவளை பத்தி நீ தெரிஞ்சு வச்சிருக்க. ம், கரெக்ட். அப்புறம் அவங்க அம்மா என்ன பண்றாங்க?
அது அவங்க அம்மா
<laughs> இது கண்டிப்பா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீ ஒன்லி ஹாசினியை மட்டும்தானே ஃபாலோ பண்ணிட்டு இருக்க. அவங்களோட அம்மா என்ன பண்றாங்க, அவ எப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கா, இதெல்லாம் உனக்கு தெரியாது, அப்படித்தானே?
இப்போ என்ன மேம், அவ ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, உனக்கு அவளுக்கு செட் ஆகாதுன்னு சொல்றதுக்காக வந்திருக்கீங்களா?
அப்படியெல்லாம் இல்லையே. அதுக்குள்ள அவசரப்பட்டா எப்படி? நான் தான் ஒன் பை ஒன்னா சொல்லிட்டு வரேன்ல.
சரி, ஒத்துக்கிறேன். அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா எனக்கு தெரியாது.
ம், நான் சொல்லட்டா அவங்க அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு? அவங்க அம்மா உங்க மாதிரி தொழிலதிபர்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட வீட்டிலலாம் ஹவுஸ் மேடுன்னு ஒரு ஆள் வச்சிருப்பீங்களே, ம், அந்த மாதிரி ஹவுஸ் மேட் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. சுத்த தமிழ்ல சொல்லப்போனா வீட்டு வேலைக்காரியா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா பட் ஒன் திங், இன்னொன்னே நோட் பண்ணிக்கோ. நான் ஒன்றும் அவங்கள வீட்டு வேலை பார்க்குறவங்க அப்படின்னு மட்டுமா பேசல. எல்லாருக்குமே அவங்கவுங்க பார்க்குற வேலை தான் அவங்களோட குல தெய்வமேவும். அந்த வகையில் நான் உங்களை நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்து தன்னோட ஒரே பொண்ணை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க பாரு. அவங்களுக்கு கோயில் கட்டி கூட கும்பிடலாம். ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க அனுப்புகிற பொண்ணுங்களை உன்ன மாதிரி பசங்க பண்ணுற டார்ச்சர் இருக்கே, அதுலேருந்து அந்த பொண்ணுங்க எப்படி மீண்டு வருவாங்க சொல்லு?
இதை பாருங்க மேம், எனக்கு நெசமாவே தெரியாதுதான். அவங்க அம்மா வீட்டு வேலை பார்க்குறாங்கன்னா எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அவள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அவள் தான் ஒய்ஃப், அவளுக்கு நான் தான் ஹஸ்பண்ட். இதை நான் எப்பயோ என் மனசில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அவள் ஏழை பணக்காரிங்கிறதுனாலலாம் அந்த காதல் மாறாது. என்னோட காதல் உண்மையானது மேம். அதை நான் அவளுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுறேன்.
எனக்கு உன்னை நினைச்சா சிரிப்பா வருது. இந்த காலத்துல இதெல்லாம் எப்படி ஒத்து வரும்னு நினைக்கிற? நீ பணக்கார பையனா இருந்து அவ ஏழையா இருக்கா, அவளை கட்டிக்க உங்க வீட்டுல எப்படி சம்மதம் சொல்லுவாங்க? எந்த தைரியத்துல அவளை கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்ற?
அதை நான் உங்ககிட்ட ப்ரூவ் பண்ணணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. நான் இப்பயே போய் ஹாசினி கிட்ட பேசுறேன். பேசி அவளை இன்னைக்கே நான் கல்யாணம் பண்ணி காட்டுறேனா இல்லையான்னு பாருங்க.
இவ்வளோ நல்லவனா யோசிக்கிற நீ அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு யோசிக்கல?
நீங்கள் பணக்காரங்களா இருந்தா உங்களுக்கு மட்டும் பிடிச்சா போதும். ஏன்னா அவ ஏழையாச்சே, பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் உன்னையே கட்டிக்கணும், அப்படித்தானே? என்ன தர்ஷன் வாயடைச்சு போய் நிற்கிற? பேச முடியலையா? இல்லை பேச பதில் இல்லையா?
நான் இனிமேல் ஹாசினியை டார்ச்சர் பண்ண மாட்டேன் மேம். அவளா என்னை ஏற்றுக்க வரைக்கும் காத்திருப்பேன். அவள் என்னை ஏற்றுக்கவே இல்லைன்னா அதுதான் என்னோட விதின்ட்டு போயிடுவேன். நான் வரேன்.
இங்கே பாரு தர்ஷன், இவ்வளோ நேரம் நான் உன்கிட்ட பேசினதெல்லாம் உன்னை செக் பண்ணுறதுக்காக தான் பேசினேன். நீ எப்படிப்பட்டவன், ஹாசினி உன்னை பற்றி நினைக்கிறதெல்லாம் கரெக்டாக தப்பான்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன். ஆமாம், ஹாசினிக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்.
என்ன மேம் சொல்கிறீங்க? நெசமாவா? என்னால் நம்பவே முடியலையே.
ஆமாம், ஹாசினிக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவளுக்காக நீ சில சாக்ரிஃபைஸ் பண்ணணும். அதுக்கு நீ தயாராக இருந்தா அவளும் உன்னை ஃப்யூச்சரில் கல்யாணம் பண்ணுறதை பற்றி யோசிப்பா.
என்ன மேம் சொல்கிறீங்க? நான் என்ன சாக்ரிஃபைஸ் பண்ணணும்?
அது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஆனால் ஹாசினிக்காக நீ அதை செஞ்சுதான் ஆகணும். உன்னை பற்றி ஹாசினி என்ன சொன்னானா, தர்ஷனை எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேம். என்ன சொல்ற? எதுக்கு ஹாசினி இப்படி குழப்பிட்டு இருக்க? பிடிக்கும் சொல்ற, அப்புறம் அவனோட காதலை அக்செப்ட் பண்ண முடியாதுன்னு சொல்ற. நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு புரியல. அவனை எப்படி மேம் எனக்கு பிடிக்காம போகும்? சின்ன வயசுல எங்க அப்பா போன பிறகு எங்க அம்மா மட்டும்தான் ஃபேமிலியை பார்த்துக்கிற மாதிரி இருந்துச்சு. நானும் எங்க அம்மா மட்டும்தான். அவங்க முழு நேரமும் வேலையிலே கவனம் செலுத்துவாங்க. என்ன எங்கள் அம்மாவால் படிக்க வைக்க முடியுமே தவிர என்கிட்ட உட்காந்து பேசுகிற கூட அவங்களுக்கு டைம் இல்லை. பகலில் ஃபுல்லாக வேலைக்கு போயிட்டாங்கன்னா நைட்டு வந்து அவங்க டயர்டில் நல்லா தூங்கிடுவாங்க. அப்படி இருக்கையில என் மேலே பாசம் காட்டுறதுக்குன்னே யாருமே இல்லை மேம். அந்த சமயத்தில் நான் பாசத்துக்கு நிறைய ஏங்கியிருக்கேன். அப்படி இருக்கையில என்னை தேடி தேடி பாசம் காமிச்சவன் தான் தர்ஷன். அவனை எப்படி எனக்கு பிடிக்காம போகும்? எனக்கு யார்கிட்டையுமே கிடைக்காத அன்பு, பாசம் எல்லாமே அவன்கிட்ட கிடைச்சிச்சு. ஆனால் என்ன, என்னால் அதை அனுபவிக்கத்தான் முடியலை. எங்க அவனோட காதலை நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்னா என்னோட படிப்பு கெட்டு போயிருமோன்னு எனக்கு பயம் வந்துருச்சு. அதனாலேயே நான் அவன்கிட்ட பெருசாக எதையும் காமிச்சிக்கல. ஆரம்பத்தில் என் கூட நல்ல ஃப்ரெண்டாக பழகுனான். அப்பவுமே எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். எப்போ அவனே வந்து என்னை ப்ரப்போஸ் பண்ணானோ அப்போ எனக்கு இன்னும் அவனை அதிகமாக பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் என்னோட கடமை உணர்வு என்ன அவன்கிட்ட அந்த காதலை வெளிப்படுத்த விடாம தடுத்துருச்சு மேம். மேம், அவனை எனக்கு பிடிக்கும் தான். ஆனால் அதுக்காக நான் அந்த காதலை அவன்கிட்ட வெளிப்படுத்திட்டா நாங்கள் காதலர்களாயிருவோம். நாங்கள் காதலர்களாயிட்டா எங்களுக்குள்ள பாண்டிங் அதிகமாயிரும். அப்புறம் என்னால் சரியாக கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க முடியாது. அவன் கூட பேச வேண்டியிருக்கும், அவன் கூப்பிட்ற இடத்துக்கு போக வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன்ஸ் வரும். இதெல்லாம் எனக்கு செட் ஆகாது மேம். இப்போதைக்கு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணும். படித்து ஒரு நல்ல ஜாபுக்கு போகணும். எங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கணும். அதுக்கு பிறகுதான் என்னோட லைஃப்பை பற்றி என்னால் யோசிச்சு பார்க்கவே முடியும். பரவாயில்ல ஹாசினி, இந்த காலத்துலேயும் இப்படி ஒரு பொண்ணான்னு என்னை யோசிக்க வச்சுட்டேன். உன்னோட எண்ணங்கள்ல எந்த தப்புமே இல்லைம்மா. கண்டிப்பாக நீ லைஃப்பில் சக்ஸஸ் ஆவ, உன்னோட காதல்லையும் சக்ஸஸ் ஆவ. நீ ஒன்று பண்ணு, போய் தர்ஷனா என்னை வந்து பார்க்க சொல்லு. மேம் வேண்டாம் மேம், அவன்கிட்ட எதுவும் பேசுனீங்கன்னா பிரச்சனை பண்ணாலும் பண்ணிடுவான். இங்கே பாரு, நான் தான் சொல்கிறேன்ல, நான் பார்த்துக்கிறேன். என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்கா? ம், இருக்கு மேம். அப்போ தைரியமா போ, போய் தர்ஷன் கிட்ட சொல்லு, கீர்த்தி மேம் உன்னை வந்து பார்க்க சொன்னாங்கன்னு சொல்லி. நான் பார்த்துக்கிறேன். இனிமேல் அவன் உன்னை டார்ச்சர் பண்ண மாட்டான், அதுக்கு நான் கேரண்டி. சரியா? Okay ma'am. இப்போ நீ உன் கிளாஸ்க்கு போகலாம். Thank you ma'am.
Ma'am, கண்டிப்பாக நான் ஹாசினியோட படிப்புக்கு ஒரு இடைஞ்சலா இருக்க மாட்டேன் மேம்.
எனக்கு உன்னோட நிலைமை புரியுது தர்ஷன். ஆனால் ஹாசினி என்ன நினைக்கிறானா, உன்னை விட்டு விலகி இருந்தாதான் அவளோட ஆம்பிஷன்ஸ்லாம் அவளால் அச்சீவ் பண்ண முடியும்னு நினைக்கிறான். அவன் மேலேயும் தப்பு இல்லையே. சின்ன வயசுலேருந்து தான் அம்மா படுற கஷ்டத்தை பார்த்து பார்த்து வளர்ந்தவ. தான் அம்மாவை ஒரு உயர்ந்த இடத்துல சந்தோஷமா வாழ வச்ச பிறகுதான் தன்னோட வாழ்க்கையை பற்றியே யோசிக்கணும்னு நினைக்கிறா. அவளோட உணர்வுகளுக்கும் நம்ம மரியாதை தந்துதானே ஆகணும். அதனால அவள் படிப்பெல்லாம் முடிச்சு அவளோட கெரியரில் அவள் அச்சீவ் பண்ணுற வரைக்கும் நீ வெயிட் பண்ணணும். நீ அவளுக்காக வெயிட் பண்ணுவேல?
ம், கண்டிப்பாக மேம். இனிமேல் என்னால் அவளோட படிப்பில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஆனால் என்னால் அவளை பார்க்காம இருக்க முடியாது மேம். அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு நாளில் ஒரு தடவையாவது அவகிட்ட பேசினாதான் எனக்கு அந்த நாளே கடந்து போன மாதிரி இருக்கும். இல்லைன்னா அந்த நிமிஷமே அங்கேயே ஸ்தம்பிச்ச மாதிரி ஆயிரும் மேம். பரவாயில்ல, என்னோட ஹாசினிக்காக நான் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். அவள் படிப்பை முடிச்சு அவளோட கெரியரில் அவள் சக்ஸஸ் ஆகுற வரைக்கும் நானும் வெயிட் பண்ணுறேன் மேம். இதை நீங்களே அவகிட்ட சொல்லிடுங்க, அவளுக்காக இந்த தர்ஷன் எப்பயுமே காத்திருப்பான்னு.
தர்ஷன், இந்த காலத்தில் இந்த வயசில் உங்களுக்கு வர்றதெல்லாம் உண்மையான காதலாகவே இருக்காதுன்னு நினச்சேன். ஒரு அஃபெக்ஷன், இன்ஃபாக்சுவேஷன் இந்த மாதிரி தான் இருக்கும்னு உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன். ஆனால் நீங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் மிஞ்சிட்டீங்க. என்னால் நம்பவே முடியலப்பா, இந்த காலத்தில் இப்படி ஒரு காதலான்னு. All the best.
Thank you ma'am. Hey, என்னடி உங்க அண்ணன் வருவான்னு சொன்ன, அவன் இன்னும் ஆளையே காணுமே.
டேய், இப்போதான்டா கால் பண்ணி கேட்டேன். 5 நிமிஷத்தில் வந்துருவேன் தான் சொன்னான். திரும்ப திரும்ப கால் பண்ணா அப்புறம் கடிச்சு வச்சிருவான்.
பேச்ச பாரு, அடிச்சிருவான் கடிச்சிருவான்னுக்கிட்டு. ஹேய், இன்னும் ஒரு தடவை கால் பண்ணி பாருடி, ரொம்ப நேரமா இங்கே தான் நிக்கிறோம்.
டேய், டிரைவ் பண்ணிட்டு இருப்பான்டா, இந்த நேரத்தில் கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணணுமா? விடு, வந்துருவான், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம்.
ஆமா, கீர்த்தியும் தானே வரான்னு சொன்ன, அவளை இன்னும் ஆளை காணோம். அவளுக்காவது போனை போட்டு எங்க இருக்கான்னு கேளுடி.
சரி சரி, கத்தாத, இந்த கால் பண்ணி பார்க்குறேன். யாருக்கு கால் பண்ண போறீங்க? <laughs> அதான் நானே வந்துட்டேனே. ஏண்டி, உன்னை நான் அப்பவே வர சொன்னேன்ல கீழே, இவ்வளோ நேரமா கெமிஸ்ட்ரி லேப்ல என்ன பண்ணிட்டு இருந்த? ஹே, அது ஒன்றும் இல்லைப்பா, சும்மா ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சா, அதான் லேட் ஆயிடுச்சு.
என்ன டிஸ்கஷனா? நம்ம டிபார்ட்மெண்ட்க்கு ஏதோ மீட்டிங் போட்டிருந்தாங்களா?
<laughs> சேச்சா, டிபார்ட்மெண்ட் மீட்டிங்லாம் இல்லை சார், ஸ்டூடெண்ட்டுக்கும் எனக்கும் ஒரு டிஸ்கஷன், அதுதான் லேட் ஆயிடுச்சு.
ஓ,
என்ன ஸ்டூடெண்ட்டுக்கும் உனக்கும் டிஸ்கஷனா? யார் அது? அது ஒரு பெரிய கதடி, நான் அப்புறமா சொல்றேன்.
ஹாய் காய்ஸ், என்ன எல்லாரும் ரெடியா நிக்கிறீங்க? நான் தான் வர லேட் பண்ணிட்டேனோ? அதுல என்னடா சந்தேகம், நீ தான் லேட் பண்ணிட்ட, வா கிளம்பலாம்.
டேய் அப்பா, 5 நிமிஷம் 5 நிமிஷம் இவ்வளோ நேரம் இழுத்துட்டடா. இவன்கிட்ட நான் திட்டு வாங்க வேண்டியதா இருக்குடா உன்னால. வாங்க கிளம்பலாம்.
அப்படியா மேடம், அப்படி எவ்வளோ திட்டு வாங்கிட்டீங்க? ம்
சரி சரி விடு, அது எதுக்கு இப்ப பேசிக்கிட்டு, டைம் ஆச்சு, வாங்க கிளம்பலாம்.
ம் எதுக்கு நம்மளை குறுக்குறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கா?
ஆ கிளம்பலாம் மது.
டேய் சரி வா, போய் நம்ம ரெண்டு பேரும் பைக் எடுத்துட்டு வருவோம். இவங்க ரெண்டு பேரும் இங்கேயே வெயிட் பண்ணட்டும். டேய் அருண், நான் பைக்லாம் எடுத்துட்டு வரலடா. என்ன இப்படி டக்குன்னு திரும்பி பார்க்கறா? ஒரு செகண்ட் பக்குன்னு ஆயிடுச்சுடா. டேய், பைக்ல வராம வேற எப்படிடா வந்த? உன்கிட்ட இவ சொன்னாலும் சொல்லலையா?
டேய் அப்படியே ஏன் பக்கம் திருப்பாத, நான் அவன்கிட்ட தெளிவா சொல்லி தாண்டா விட்டேன். டேய் உன்னை பைக் தானடா எடுத்துட்டு வர சொன்னேன்.
ஹேய், இப்ப எதுக்கு ஆளாளுக்கு டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க?
டேய் விளாடாத ராஜு, நான் தெளிவா சொல்லி தானே விட்டேன். கீர்த்தியும் நீயும் பைக்ல வாங்க, நானும் அருணும் பைக்ல வரோம்னு சொல்லிட்டு சரி சரின்னு மண்டியாட்டினேன். இப்போ வந்து நான் பைக்ல வரலன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ஹேய் ரிலாக்ஸ் மது, ரிலாக்ஸ். நான் பைக்ல வரலன்னு தான் சொன்னேன், பட் கார்ல வந்திருக்கேன். போதுமா? நம்ம நாலு பேரும் ஒன்னா சேர்ந்தே போய்க்கலாம்.
டேய் நீ சரியான லூசுடா, சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு. இப்போ யார உன்னை கார் எடுத்துட்டு வர சொன்னா?
டேய் மச்சான். சரி விடுங்க, நீங்க 3 பேரும் கார்ல முன்னாடி போங்க, நான் பைக் எடுத்துட்டு பின்னாடி வரேன். டேய் உன் பைக்கை இங்கே பார்க் பண்ணிட்டு வாடா, நம்ம 4 பேரும் கார்லயே ஒன்னா போயிட்டு வரலாம். நாமளே எப்பயாவது ஒருக்க தான் இப்படி ஒன்னா சேர்ந்து போறோம், அப்பயாவது சேர்ந்து பேசிட்டே போலான்னு கார் எடுத்துட்டு வந்தா ஆளாளு கத்திட்டு இருக்கீங்க. ஒழுங்கா உன்னோட பைக்கை பார்க்கிங்ல நிப்பாட்டிட்டு வா. எங்கடா மச்சான் பார்க்கிங் ஏரியாலேயே விட்டுட்டு வர சொல்றேன். சரி, நாளை காலையில நான் திரும்ப இதே காலேஜுக்கு வரணுமே, எப்படி வருவேன்? டேய் இது என்னடா கேள்வி, நாளைக்கு நானே கூட வந்து ஒன்று விடுறேன்டா மச்சான், தயவு செய்து வாங்கடா போலாம்.
டே அருண், அவன் தான் இவ்வளோ சொல்கிறான்லடா, வாயேன் நம்ம எல்லாரும் ஒன்றா கார்லேயே போகலாம். ம்
வேண்டானா விடவா போற? சரி வா போலாம். என்னாச்சு கீர்த்தி, ஏன் என்னையும் ஒரு மாதிரி பாக்குற?
<laughs> இல்லை போய் எவ்வளோ அழகாக பேசுகிறீங்க, அதான் பார்க்கணும்னு தோணுச்சு.
என்னது பொய் சொன்னனா? நான் என்ன பொய் சொன்னேன்?
டேய் ராஜு, நாங்கள் முன்னாடி போகிறோம், வேமா வா.
ஆ நீங்க போய் கார்ல உட்காருங்க, நான் இதை வந்துடுறேன். கீர்த்தி போலாமா?
<laughs> எப்படி உங்களால் இப்படிலாம் நடிக்க முடியுது? எதுக்கு இப்படி போலியா நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் மனசில் எது தோணாலும் நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே என்கிட்ட சொல்லலாமே.
இல்ல நீ என்ன கேட்க வரேன்னு எனக்கு புரியல. நானும் அப்பா இருந்து பார்த்துட்டு இருக்கேன், பொய் சொல்றேங்கிற, ஏமாத்துறேங்கிற, நாடகம் நடிக்கிறேங்கிற, நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க?
இல்லை உங்களுக்கு புரியலையா இல்லை புரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? ம் சரி அதை விடுங்க. இப்போ சொன்னீங்களே 4 பேரும் ஒன்றா போனால் பேசிக்கிட்டே போகலாம்னு. காரில் போனால் தான் அப்படி போகணும்னு இல்லையே, பைக்கில் போனால் கூட நல்லா ஜாலியாக முன்னாடி பின்னாடின்னு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிகிட்டே போகலாமே. காரில் போகிறத விட பைக்கில் போகிறதா இன்னும் ஜாலியாக இருக்கும். ஆனால் நீங்கள் சொல்கிற ரீசன் ஒர்த்தபிளாக இல்லையே.
இப்ப நீயுமே எந்த கேள்வியா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டா கேட்கலாம் கீர்த்தி, சுத்தி வளைச்சு கேட்கணும்னு அவசியம் இல்லை.
ஆ கேட்க தான் போகிறேன். ஏன்னா என் மனசில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் தெரியாத மாதிரியே நடிக்கிறீங்க பார்த்தீங்களா? இதுதான் நீங்கன்னு நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இதுக்கு மேலே என்னால் இதை சமாளிக்க முடியலை. நீங்கள் இன்னைக்கு வருவீங்கன்னு மது தான் சொன்னான், நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஆனால் வர முடியாதுன்னு சொல்லி சமாளிச்சிருக்கலாம்ல. எதுக்காக இப்படி காரை கொண்டு வந்தேன், பைக்கை கொண்டு வந்தேன்னு?
கீர்த்தி நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியல.
போதும் ராஜு, இந்த நடிப்பு உங்களுக்கு சூட் ஆகவே இல்லை. நான் ஸ்ட்ரைட்டாகவே சொல்கிறேன், நான் உங்களை லவ் பண்ணுறேன்ற விஷயம் உங்களுக்கு தெரியும் தானே?
கீர்த்தி என்ன விளாடுறியா? விளாட்டுக்கு ஒரு எல்லை இருக்கு, பேசாம கிளம்பு போலாம்.
என்ன நான் விளையாண்டுட்டு இருக்கேனா? எதுவுமே தெரியாத மாதிரி நடிச்சு நீங்கள் தான் விளையாண்டுட்டு இருக்கீங்க. இப்போ என்ன, பைக்கில் வந்தால் நான் உங்கள் கூட வர்ற மாதிரி இருக்கும். நான் உங்கள் கூட க்ளோஸாக பழகுறது உங்களுக்கு பிடிக்கல, அப்படித்தானே? அது ஸ்ட்ரைட்டாக பேசிட்டு போங்களேன். அதை விட்டுப்புட்டு சுற்றி வளைச்சு ஏன் பேசிட்டு இருக்கீங்க?
Oh really, thank God. Finally நீ புரிஞ்சுக்கிட்டதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா. ஆமா, நீ சொன்னியே அது கரெக்ட் தான். என் கூட பைக்ல வரதா இருந்தா ஒன்னும் என் பொண்டாட்டியா இருக்கணும், இல்ல என் காதலியா இருக்கணும், இல்ல எங்க அம்மாவா இருக்கணும். இந்த மூணுமே நீ கிடையாது. சோ உன்னை என்னால பைக்ல கூட்டிட்டு போக முடியாது.
என்ன ஆத்திரத்துல அக்கா தங்கச்சி பாட்டி அப்படிலாம் அவங்களெல்லாம் விட்டுட்டுங்களே, அவங்களும் பொண்ணுங்க தானே, அவங்கள கூட கூட்டிட்டு போவேன், உன்னை கூட்டிட்டு போக மாட்டேன் அப்படின்னு அவங்களையும் சேர்த்து சொல்லுங்களேன்.
தேவையில்லாம பேசுறதுக்கு எனக்கு டைம் இல்ல. வா கிளம்பலாம்.
இப்போ உங்க கூட வர முடியாதுன்னு சொல்லி வராம இருக்கணும்னு என்னோட சுயமரியாதை தடுக்குது. ஆனா என் ஃப்ரெண்டுக்கு நான் என்ன ரீசன் சொல்லி சமாளிப்பேன்னு யோசிக்கும் போது தான் எதுவுமே சடனாக மைண்டில் வர மாட்டேங்குது. ஏன்னா இப்போ என் மைண்ட் ஸ்ட்ரக் ஆகி நிற்குது இல்லையா, ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. அதனால அதுக்கு யோசிக்கிற தன்மையே இல்லை. இப்போ என் ஃப்ரெண்டுக்காக உங்கள் காரில் உங்கள் கூட வரேன். இனிமேல் எந்த சூழ்நிலையும் நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன். உங்கள் கூட வரணும்னு ஆசைப்படவும் மாட்டேன். Thank you. இப்போ நம்ம வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா ரோட்டில் போகிற ஏதோ ஒரு காரில் லிஃப்ட் கேட்டு போவோம் பாருங்க, அது மாதிரி நினச்சிக்கிறேன்.
நீ அப்படியே நினைச்சுக்கோ, அதுதான் எனக்கும் ரொம்ப நல்லது.